புனித மார்ட்டின் தே போரஸ் இவர் ஒரு இரு இன பிறவி. புனித மார்ட்டின் தே போரஸ் ஒரு இரு இன பிறவி. இப்புனிதரும் ஒரு இறைவனின் கருவி. இப்புனிதர் 1579இல் பெருநாட்டிலுள்ள லீமா நகரில் பிறந்தார். இப்புனிதர் 1579இல் பெரு நாட்டிலுள்ள லீமா நகரில் பிறந்தார். இவர் 1639 நவம்பர் 3ஆம் தேதி லீமா நகரிலே இறந்தார். இவர் மற்றவரை அன்பு செய்து இறை வழியில் நடந்தார். இவர் மற்றவருக்கு தொண்டு செய்து இறை வழியில் நடந்தார். இவர் தன் வாழ்வில் பல துன்பங்களையும் கடந்தார். இவர் மற்றவருக்கு தொண்டு செய்து இறை வழியில் நடந்தார். இவர் தன் வாழ்வில் பல துன்பங்களையும் கடந்தார். இவர் ஒரு இஸ்பானிய பிரபுவிற்கும் கருப்பின பெண்ணிற்கும் பிறந்தார். இவர் ஒரு இஸ்பானிய பிரபுவிற்கும் கருப்பின பெண்ணிற்கும் பிறந்தார். இவர் பிறந்தபின் இவரின் தந்தை இவரை விட்டு பறந்தார். இவர் இரு இன பெற்றோருக்கு பிறந்ததால் சமூகத்தில் இழி நிலையை அடைந்தார். இவர் இரு இன பெற்றோருக்கு பிறந்ததால் சமூகத்தில் இழி நிலையை அடைந்தார். இவர் தந்தை வழிமரபையும் இழந்தார். இவர் தன் தாயின் அரவணைப்பில் தான் வளர்ந்தார். இவர் ஆன்மீக தொண்டு செய்ததால் அருள் மலராகவும் மலர்ந்தார். இவருக்கு ஒரு அறுவை சிகிச்சை நிபுணர் முடியகற்றும் பணியை தந்தார். இவருக்கு ஒரு அறுவை சிகிச்சை நிபுணர் முடி அகற்றும் பணியை தந்தார். அந்த மருத்துவரிடம்தான் மருந்தாளும் வழியை கண்டார். இவர் தன் 15ஆம் வயதில் டோமினிக்கரின் தன்னார்வ தொண்டர். இவர் தன் 15ஆம் வயதில் தோமனிக்கரின் தன்னார்வ தொண்டர். தோமனிக்கன் துறவிகள் இவரின் தன்னார்வத்தை கண்ணார கண்டார். இவருக்கு தோமனிக்கன் துறவு மடத்தில் உடுப்பு துவைப்பதும் அடுப்பு எரிப்பதும் வேலை. இவருக்கு தோமினிக்கன் துறவு மடத்தில் உடுப்பு துவைப்பதும் அடுப்பு எரிப்பதும் வேலை. இவர் மிக ஏழையாய் இருந்தாலும் இவருக்கும் ஆன்மீகவாதிகளின் மூளை. இவர் 1601இல் டொமினிக்கன் சபையில் ஒரு அடிப்படை துறவி. இவர் 1601இல் டொமினிக்கன் சபையில் ஒரு அடிப்படை துறவி. பொதுப்படையாய் இவரும் ஒரு ஆன்மீக பிறவி.
இவர் பகுத்தறிய கற்றாலும் குருவாக அருள் பொழிவு பெறவில்லை. இவர் பகுத்தறிய கற்றாலும் குருவாக அருள் பொழிவு பெறவில்லை. தந்தை இறைவன் அந்த வரத்தை இந்த புனிதருக்கு தரவில்லை. இவர் பகுத்தறிய கற்றாலும் குருவாக அருள் பொழிவு பெறவில்லை. தந்தை இறைவன் அந்த வரத்தை இந்த புனிதருக்கு தரவில்லை. இவரிடம் இயல்பாக இருந்தது நற்கருணை பக்தி. இவரிடம் இயல்பாக இருந்தது நற்கருணை பக்தி. இவர் வரமாக வாழ்வுக்கு நற்கருணைதான் தந்தது சக்தி. இவரிடம் இயல்பாக இருந்தது நற்கருணை பக்தி. இவரின் வரமான வாழ்வுக்கு நற்கருணைதான் தந்தது சக்தி. சிக்கனமாய் வாழக்கற்ற இவர் சிக்கன் உணவையும் உண்ணமாட்டார். சிக்கனமாய் வாழக்கற்ற இவர் சிக்கன் உணவையும் உண்ணமாட்டார். இவர் நற்கருணையை நம்புவதால் தற்பெருமையும் பண்ண மாட்டார். சிக்கனமாய் வாழக்கற்ற இவர் சிக்கன் உணவையும் உண்ணமாட்டார். இவர் நற்கருணையை நம்புவதால் தற்பெருமையும் பண்ண மாட்டார். இவர் ஆப்பிரிக்க ஏழைகளுக்கு தானம் செய்வது வாடிக்கை. இவர் ஆப்பிரிக்க ஏழைகளுக்கு தானம் செய்வது வாடிக்கை. இவரும் ஒரு காலத்தில் ஏழையாய் இருந்ததுதான் இதில் வேடிக்கை. இவர் ஏழை இளம் பெண்களுக்கு திருமண செலவுக்கு பணமுடிப்பு கொடுப்பார். இவர் ஏழை இளம் பெண்களுக்கு திருமண செலவுக்கு பணமுடிப்பு கொடுப்பார். ஏழை பெண்களை மணமுடிக்கும் வரனுக்கும் பணமுடிப்பு கொடுப்பார். இவர் லீமா நகரில் ஒரு புதிய ரோஜா. இவர் லீமா நகரில் ஒரு புனித ரோஜா. இவரை ஏழைகளுக்கு இரக்கம் காட்ட வைத்தார் இயேசு ராஜா. இவர் 1639 நவம்பர் 3ஆம் தேதி லீமா நகரிலே இறந்தார். இவர் இறக்கும்போது ஒரு அருள் செல்வந்தராகத்தான் இறந்தார். இவர் 1639 நவம்பர் 3ஆம் தேதி லீமா நகரிலே இறந்தார். இவர் இறக்கும்போது ஒரு அருள் செல்வராகத்தான் இறந்தார். இந்த சிறந்த புனிதர் இறந்த பின்னும் செய்தார் பற்பல புதுமை. இந்த சிறந்த புனிதர் இறந்த பின்னும் செய்தார் பற்பல புதுமை. இது இவருக்கு தேவ நற்கருணையால் கிடைத்த பெருமை. இவருக்கு 1837 திருத்தந்தை 16ஆம் கிரகோரியால் வழங்கப்பட்டது முத்துப்பேறு பட்டம்.
இவருக்கு 1837இல் திருத்தந்தை 16ஆம் கிரகோரியால் வழங்கப்பட்டது முத்துப்பேறு பட்டம். 1962இல் திருத்தந்தை 23ஆம் அருளப்பரால் வழங்கப்பட்டது புனிதர் பட்டம். இவருக்கு 1837இல் திருத்தந்தை 16ஆம் கிரகோரியால் வழங்கப்பட்டது முத்துப்பேறு பட்டம். 1962இல் திருத்தந்தை 23ஆம் அருளப்பரால் வழங்கப்பட்டது புனிதர் பட்டம்.